நம்ம இப்போ பார்க்க போகிறது சேப்பங்கிழங்கு காய், சேப்பங்கிழங்கு ஃப்ரை. ஆக்சுவலி நான் வந்து சேப்பங்கிழங்கை வந்து வேக வச்சு லைட்டாக வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். பாருங்க, இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்தால் தான் ஃப்ரையாக, டீப் ஃப்ரை பண்ணால் தான் நல்லா அப்படியே ஃப்ரை மாதிரி வரும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்படியேவுமே இந்த மாதிரி பண்ணுற ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுலையுமே நல்லா வரும். பாருங்க, எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்படி நீட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அவ்வளோ இப்படி வேண்டாம் அப்படின்னாலும் நம்ம வந்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம், குட்டி குட்டியாகவும் கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். காய் மாத்திரம் அரிக்கலையா அப்படிங்கிறத மாத்திரம் செக் பண்ணி வாங்குறப்பயே பார்த்து வாங்கிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி சேப்பங்கிழங்கு காய் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம், அப்புறம் வந்து வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம் எதுவுமே இல்லைனாலும் வெறும் ஒரு மிளகு ரசத்தை வச்சு சாப்பிட்டாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி இந்த வின்டர் சீசன்லலாம் வந்து அப்படியே இதை வந்து சாப்பிட்டாக்கா பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நாட்டுக்காயும் வேறு, ரெண்டாவது நல்லா உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் நல்லது. எல்லோரும் நல்லா லைக் பண்ணியும் சாப்பிடுவா. சேப்பங்கிழங்கு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும் உங்களுக்கு. இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாச்சு. நம்ம வந்து ரெண்டு விதமாக இதை செய்யலாம். ஒன்று தாளித்து கொட்டி எல்லாம் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து besan powder, that is besan powder, rice powder எல்லாத்தையும் போட்டு பண்ணலாம். இன்னொரு விதமாக இப்பயே இதை போட்டு கலந்துன்ட்டு மிளகா பொடி எல்லாத்தையும் போட்டு கலந்துன்ட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டி அதில் போட்டும் பண்ணலாம். ரெண்டு விதமாக பண்ணலாம். நான் எப்போவுமே வந்து தாளித்து கொட்டி அதுலேயே போட்டு பண்ணுவேன். இன்றைக்கி ஃபார் அ சேஞ்சு இந்த மாதிரி பண்ணுறேன் நான். இந்த பாருங்க, பேசன் கொஞ்சமாக போட்டுனா போதும், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுண்டா போதும். போட்டுருக்கேன். இதுலேயே கொஞ்சமாக ரைஸ் பவுடரும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒட்டாமல் வரும் உங்களுக்கு, கிறிஸ்ப்னஸும் கொடுக்கும் உங்களுக்கு. பிஞ்ச் ஆஃப் மஞ்சப்பொடி, அப்புறம் காய்க்கு தேவையான அளவுக்கு காரப்பொடி. நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் போட்டுருக்கேன். ஏன்னா காரமும் கம்மியாக இருக்கும், கலரும் நல்லா வரும். அதனால் வந்து காஷ்மீரி சில்லி போட்டுருக்கேன். அப்புறம் முக்கியமானது கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் பெரட்டிக்கலாம். ஆ பாருங்கோ, நம்ம இப்போ வந்து நல்லா கலக்கி வச்சுட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். நான் வந்து வாணலி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நான் இதுவும் காஸ்ட் அயனில் தான் பண்ணுறேன், இரும்பில் தான், அயன் பாத்திரத்தில் தான் பண்ணுறேன். ஏன்னா கிறிஸ்பினஸ்ஸு இன்னும் கொஞ்சம் நன்னாவும் கிடைக்கும், சீக்கிரமாகவும் குக் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக எண்ணெயும் விட்டுட்டா போதும் நமக்கு, ரொம்பவும் எண்ணெயும் விட்டுக்கணும். அட் the same time கிறிஸ்பினஸும் கிடைக்கும். அதனால் பாருங்க, நான் வந்து ஆயில் விட்டுருக்கேன். கடுகு போட்டுருக்கேன். கடுகு பொரியட்டும், நம்ம நெக்ஸ்ட்டு பண்ணலாம். பாருங்க, கடுகு நல்லா இதாகிடுத்து. இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகமும் போட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஏன் நிறைய போட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, அது சாப்பிட்றப்பயே க்ரன்ச்சியாக அந்த வாசனையோடையும் ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெயில் பொரிஞ்சு சூப்பராக இருக்கும். அதனால தான். கடுகு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போது நம்ம இந்த இதை வந்து பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம உப்பு போட்டாச்சு, ம மஞ்சள் பொடி போட்டாச்சு, மிளகா பொடி போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. அவ்வளோதான். பாருங்க, கலந்தாச்சு. இப்போது கொஞ்ச நேரம் வச்சோன்னா நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துடும். பார்க்கலாம், ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கோ, நம்மளோட சேப்பங்கிழங்கு ஃப்ரை, அரபி ஃப்ரை சப்ஜி ரெடி ஆகிடுது. நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கோ. பார்த்தீங்களா கிறிஸ்மஸ் எவ்வளோ நல்லா தெரியுதுன்னு. கம்மி ஆயிலில் ரொம்ப நல்லா வந்து குக் ஆகிருக்கு. நல்லா கரகர மொறு மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க.